அவரால் படிப்பில் வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியலையாம். படித்தாலும் வந்து மைண்டில் நிற்க மாட்டுதுங்களாம். அதனால் அகத்திய பெருமான்ட்ட அதுக்கான வழியை கேட்டு நிற்கிறார்.
யார் பையன்? சபையோட ச- சபைக்கு வந்து ஆ எ- எபியோட அண்ணன் பையனா? சரி சரி சரி.
யுகமாற்ற நிகழ்வு நிச்சயமாய் நடந்தேறிவிடும் என்று அகத்தியனுக்கு இச்சற்சங்க நிகழ்வில் நம்பிக்கை மேலும் வலுப்பெறுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
முதல் முதலாக அகத்தியன் உரைக்கின்றோம். இல் சபைகளிலும் கிளை சபை இல்லங்களிலும் நடைபெற்ற சற்சங்க விழா அற்புதமாக முதல் முறையாக ஒரு மகா கூடத்தில், பெரும் கூடத்தில் இத்துணை ஆற்றலோடு முதல் தலை கிளை சபை கண்ட தலமதிலே ஏற்புடைய நிலையாய் அதனை ஏற்று நடக்கின்ற சற்சங்க நிகழ்வென்று அகத்தியன் வாழ்த்தி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைக்குள்ளிருந்து அமர்கின்ற அற்புதமான தொடர்பாளர்கள் அகத்தியன் சொல் நிச்சயமாக பலிதமாகும் என்கின்ற நம்பிக்கை நிலையோடு வந்து அமர்ந்திருக்கின்ற உயர்நிலைக்கு அகத்தியன் தலை வணங்குகின்றோம்.
இதை சாப்பிட சொல்லுங்க அவங்கள.
இவ்வாறு தலை வணங்கி ஆற்றலோடு சபை நாடி வந்த சபை சீடனுடைய மைந்தனை அகத்தியன் வாழ்த்துகின்றோம். நிச்சயமாக உன்னுடைய கல்வி நிலை கலைவாணியினுடைய அற்புதமான ஆற்றலால் முப்பெரும் தேவியரின் நிலை கொண்ட வாழை தேவியினுடைய அருளாற்றலால் உன் நிலை உயரும். தடை நீங்கி கல்வி நிலையில் உயர்வு பெற்று நல்விதமாய் வளர்வதற்குரிய ஆசி நிலைகளை உன் தகப்பனது சரணாகதி நிலைக்குள்ளிருந்து வழங்கி மகிழ்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.